போ போ, தூக்கி போடுண்டா.
லேண்ட்ஸ்கேப்ல எடு பைத்தியமே. லேண்ட்ஸ்கேப்னா இங்க பாரு.
அதேதான்.
அப்படியே எடு. போதும்டா.
ஓ,
அதை விட டபுள் மடங்கு. சரி சரி, இதான்.
வேணாம் மாப்ள. இல்ல எனக்கு ரிஸ்க்னு தோணுது, ரிஸ்க்னு தோணுது.
எனக்கு ஏழு ஏய் ஏறா போடா. நான் ஏறணும்ல, கீழே விழுந்தாலும் என்ன கவனாலும் ஏறணும்ல.
இதானா சாமி மாப்ள.
ப்ரோ, என்னோட ஒரு ரெண்டு படம் போட்டு யாருன்னு அவன் ஒரு ரெண்டே சுத்துல கீழே விழுந்தான்.
அவன் இப்பயே விழுந்துருவான். ஆ
என்னது இது ஸ்லோவாகுது? எனக்கு
போ போ, தூக்கி போடுண்டா. தூக்கி போ. ஏய், வெளியே வந்துரு.
ஏ போங்க, இது போங்கடா. ஐதான் நின்ன பரவாயில்ல. ஏய் நான் நின்னா இல்லையா?
அதெல்லாம் கணக்கு இல்லை. அவன் ஸ்லோவா சுத்தினா எனக்கு அவ்வளவு வேலை சுத்தி தெரியுமா?
யாரா யார் ஜெயிச்சது?
நின்னா இல்லடா. நானு
எப்படியெல்லாம் ஏமாத்த.
குதிரை பாரா. டேய் குதிரை ரைடு போடா. ஏய் குதிரை ரைடு போறேன்டா. அடுத்த குதிரை
அதுவும் பிரியா
அதுவும் பிரியா. ஏய் அதெல்லாம் குதிரை ரைடு போறவங்க தான். அவன் பாரு, அவனை குதிரை ரைடு போக சொன்னா எதுல போறான் பாரு.
ரன்னிங் அடிக்காதே.
ஃபுட்பால் அடிச்சு அந்த பொண்ணு நல்லா பண்றான். அந்த பொண்ணு
கிடையாது.
ஹார்ஸ் ரைடு காசு கேட்டானா இல்லைன்னு
ஒட்டக ரைடு வேற இருக்குதுடா. ஒட்டகம் ஒட்டகம் இருக்குது பாரு, அங்க பாரு.
அது உன்ன மாதிரி பிள்ளைக்கா பசங்க பண்றது.
ஒட்டகம் போகுது பாரு.
நாங்களாம் நிஜமான ஆர்ஸ்.
ஒட்டகம் இருக்குது. வா வா ஒட்டகம்டா.
ஆமா. ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ள, எனக்கு எந்த ரைடு வேணாம், அந்த ரைடு தான் எனக்கு வேணும். போ போ.
இறங்க முடியலடா.
அக்கா அடுத்த ரவுண்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. போ.
நீ போடா. எந்திரியே வந்து இடிக்கிறானே மச்சான். இது எந்த பக்கம் திருப்பினாலுமே இப்படி
ஃபுல்லா திருப்பாரா நேரம்
என்ன வந்து இப்பதானே கத்துக்கிறான். நம்மெல்லாம் லெஜெண்டரி ஆயிட்டு வரண்டாரா வரண்டாரா வரண்டாரா. என்ன இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணாத ப்ரோ. அந்த நாயை போட்டு போட்டு தள்ளுறேன். நான் எங்கடா போற? மாட்டிக்கிட்டேன். ஏய் மாட்டடா மறுபடியும் பண்ணி திரும்பி மாட்டிக்கிட்டேன். எங்க போவேன்? எங்கிட்ட வந்து நிக்கிறேன் சார்.
அழுத்தா
வரண்டா. நீ இடிக்காம எங்க போவோம்? எங்கடா தப்பிக்க, எங்கடா தப்பிக்கிற? தப்பிக்க முடியாது.
ரிவர்ஸ் எப்படா போறது?
அது நீ ஹேண்டில் பார் திருப்பறது இருக்குது. நீ எங்கிட்ட தப்பிக்க முடியாதா? நீ நிக்காம போறான். ஏ தொட மாட்டா, வாடா தொடுற போகலாம் முடிஞ்சா. மங்கத்தா போற மாதிரி ரிவர்ஸ்ல வர போடுறான். போக மாட்டேங்குதா? அவ்வளவுதான்.
நிக்குதா?
ஏய் தொறடா.
வர்றாங்கல்ல. டேய் வாடா
தலையே சுத்தாது, தலையே சுத்தாது. உட்காரா
மாப்பிள்ள, உட்கார்றா மாப்பிள்ள. ஏய் ஒருத்தனுக்கு ஒருத்தன் உட்காந்துக்கலாம், உட்கார்றா. ஏய் போய் உங்க ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன். ஏய் வா, ஒழுங்க மரியாதை வரலாம், சத்தியமா டென்ஷன் ஆயிடுவான். வா, அந்த அந்த லாஸ்ட்ல மட்டும் ஒன்று உட்காந்துக்கோ. இது ஒன்று மட்டும் உட்காரு வா, அடுத்ததுல மாத்திக்கலாம். இருங்க இன்னொருத்தர் உட்கார் போ, அந்த லாஸ்ட் போ. ஏய் தனித்தனியா உட்காரு, தனியா உட்கார, வெயிட் இருக்குதுக்கா அங்க, அதுல உட்காந்துக்கா.
உட்காந்துட்டாங்கடா, உட்காந்துட்டாங்கடா.
விட்றா விட்றா.
அவன் மூஞ்ச மட்டும் பாரு, வேற எவ்வளவு இதா பேசுறா பாரு.
ஏய் சுத்துதுடா, சுத்தி விட்டுறாத, சுத்தி விட்டாரா, சுத்தி விட்டாரா. ஏய் சுத்தி விட்டாரா, சுத்தி கித்தி விட்டுறாத பாரு. அதை மட்டும் சுத்தி விட்டுறாத. ஏய் இது ஒண்ணு.
செத்தாடா இன்னைக்கு.
சரி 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 இருங்க இருங்க, இறக்கி விட்டுறலாம். இருங்க
ஏ இரு நிறுத்துறாங்க.
நிறுத்துறதா இறக்கி விட்டுறலாம்.
அந்த பைத்தியத்தை இறக்கி தள்ளுற முதல்ல.
இரு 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 இரு, நிக்கிட்டு நிக்கிட்டு. என்ன மாதிரி இறங்கு.
இந்த இருடா நானே கிரோனுக்கிறேன். ஆ நிறுத்துறாங்க.
எது உழுக்குமா?
இருடா.
என்ன
என்ஜாய் கர பாய்.
என்ன ஏன்டா லாக் பண்றீங்க? நீ வா.
ஏய்
பிளானிங் தான்.
ஏய் செருப்பு கழட்டி விட்டுட்டா செருப்பு உள்ள போயிருச்சுடா.
எனக்கு கால் கட்டுறது கூட வசதியா இல்லடா.
ஏய் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுடா.
எனக்கு கால் கட்டினா கூட இடிக்குது. இது நல்லா இருக்குது. அது போனே
ஏய் அவளை அங்கேருந்து ரெக்கார்ட் பண்ண சொல்கிறா, கொடுத்துட்றா. இந்த ரெக்கார்ட் மட்டும் பண்ணு. ஏய்
எடுக்கிறதா
லேண்ட்ஸ்கேப்ல எடு, லேண்ட்ஸ்கேப்பு போட்டு.
லேண்ட்ஸ்கேப்னா மண் வச்சு எடுக்கிறது.
நீ சுத்தாதே சுத்தாத, என்ன மட்டும் சுற்றி விட்றாத சுற்றி விட்றாத. ஊ ஐயோ ஜி என்னை மட்டும் சுற்றி விட்றாத. ஏய் இது என்னடா இந்த பக்கம் லேண்ட்ஸ்கேப்ல எடு பைத்தியமே. லேண்ட்ஸ்கேப்னா இங்க பாரு. ஆ அப்படி எடு.
அதேதான் காமெல வந்து கையெடு.
நீ எல்லாம் உருப்பிட்டுருவ.
என்னடா
நான் பொல்லாத. டேய் இதுக்கே போய் பயந்தா எப்படிரா இசக்கான்னு போகுது.
அதுதான்டா எனக்கு பிடிக்கல.
இதுக்கெல்லாம் பயந்தா நாங்கெல்லாம் எங்கடா.
அந்த அளவுக்கு எதுவும் பெருசா ஃபீலிங் வரலையாடா.
ஆ இப்போ இங்கே வரும்போது மட்டும் ஒரு ஃபுல் ஒரு ஸ்வைப் அடிச்சு ஒரு சுத்து அடிக்குது.
முன்ன நல்லா இருந்துச்சுப்பா, இப்ப ஏதோ சுமாரா தான் இருக்குது.
இரா ஸ்பீடு ஏறுது போல.
அப்படியே இருக்குதுப்பா, கொஞ்சம் சுத்தமே இல்ல.
சும்மா அந்த சங்க ஊதி எடுக்கிறாங்களே. நிறுத்திருங்க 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 நிறுத்திருங்க.
எனக்கு பிரச்சனை இல்லடா. ஏய் வாமா, நீயும் ரெண்டு பேரா சுத்தினாதான் நல்லா இருக்கும்.
பார்த்தலாமாடா? வாய்ப்பு இல்லை ராஜா, விட மாட்டேன் ராஜா, வாய்ப்பே கொடுக்க மாட்டேன். நீ எந்த பக்கம் சுத்துறியோ அதுக்கு ஆப்போசிட்ல நிற்கும் நான்.
நீ என்னதான் பண்ணுவ? சரி சரி,
சுத்திட்டோம்ல.
எங்கடா வர? எங்கடா வர?
ஏய், நீ தரையில கால வைக்கிறது போக வேண்டாம். ஆனா இழுக்குதுடா,
கை எடுத்துட்டு சுத்து.
முடியாது, உள்ள போயிருவேன். இது சாஞ்சு
நான் என்னமா பண்ணி கை எடுத்தனா இல்லையா? கை எடுப்பாங்களா?
ஏன் ரிஸ்க் எடுக்க விரும்பல.
ஏய் சரிடா சரிடா டேய்.
எதுக்கு அந்த பக்கம் வேற?
ஏய் 3 வாக்கே போடணும். எப்படி கிரோன்னு வருது.
ஏன் அப்படி நடக்கிறீங்க? நேரா நல்லா ஸ்டெடியா நடங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா, இங்கே சமையல் வரைக்க போகிறோம், அறுக்க போகிறோம்.
என்ன பண்ண போறோம்? சமையல.
அதை விக்னேஷ் தான் பார்க்க போறாரு. Hello guys, welcome back to my channel. Subscribe for Rajira. N subscriber ராஜிராவை கூட்டின்னு வந்து இன்னைக்கு ஒரு 100ல் ஒரு சப்ஸ்கிரைபரை கூட்டின்னு வந்தாங்க. அது பைத்தியத்தை கூட்டின்னு வந்துட்டா அதுதாங்க என்ன சாவடிக்குது. இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன்னா அந்த சப்ஸ்கிரைபர் என்ன வந்து சாவடிக்குது.
ஏய், சின்சியரா எண்ட் பண்ணுங்க. என்ன இப்படி பண்றீங்க?
ஹலோ ஹாய் காய்ஸ், நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சுது டோட்டலாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரவச உலகத்தை ஃபுல்லாக சுற்றிட்டேங்க. நான் பரவசமாக இருந்தேன், அது வேணா நல்லா தெரியும்.
நீ என்னத்த தூக்கி வேணாம் விடு.
நான் ரொம்ப பரவசமா இருந்தேன்டா.
ஏய், சின்சியரா
ஆமாடா,
பரவச உலகத்துல பரவசமா இருந்தேன்டா. வர அந்த டைவிங்ல நல்லா இருந்துச்சு. அது இல்லாம ஏய் மச்சி வேற லெவல் வியூங்க.
அதுதான் அந்த வாட்டர் வேவ்ல நல்லா இருந்துச்சு.
ஆனா பரவச உலகத்துல அந்த இதே
அதான் எந்த வேவ் சொல்றது
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அந்த disco dance, water disco dance,
தெரியல. அதுல ஆடுனாங்க பாருங்க ஒரு ஆட்டம்,
water disco dance சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இங்க டேய் இங்க இது வந்துச்சு, என்ன அது மச்சி அலைக்கு என்ன இங்கிலீஷ்ல?
அலை வாட்டர் வேவ்.
wave wave.
Water wave சூப்பரா இருந்துச்சு. அதுல எனக்கு ரொம்ப கொஞ்ச நேரத்துல திணறிட்டேன்.
அதுல எது சூப்பரா இருந்துச்சு. ஒரு சில ரைட்ல எல்லாம் உள்ள விட மாட்டேன்றாங்க, ஒரு சில ரைடு ஆஃப்ல இருக்குது.
ஆமாங்க, ஒரு சில ரைட்லாம் ரொம்பவே ஆஃப்ல இருக்குது.
இதே என் கேமராமேன் வேற கண்டென்ட்டாக போட்டுனுங்கிறான், எனக்கு டென்ஷன் ஆகுது. எண்டு சீன் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் எனக்கு எண்டே இல்லைன்றான். ஆனால் இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா பாருங்க, மேலே இருக்குது பாருங்க, அந்த ரைடில் தான் நான் வெறுத்துட்டேன். அது அங்கேயே பாதியில் நின்று போச்சு, ஸ்டக் ஆகி போச்சு.
ஸ்டக்காயி நிக்குது, தள்ளின்னு வர்றதாக்குது. ஒரு 2-3 ரைடு
நான் டிக்கியை வச்சு இப்படி தேக்கின்னு வந்தேன்டா.
நானும் தான்.
இது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சு. இந்த ஓட்டைக்குள்ள வரும்போது தான் ஒரு தாளை மூஞ்சி கொடுக்காத கூட படாத கூட பட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் கேமராமேனையும் கூப்பிட்டு கொஞ்சம் சித்திரவதை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மெத்த ரைடு எல்லாமே வெறித்தனம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ரைடு இருக்குது பிளாக் கலர்ல, பாதியில மாட்டிக்கணும் இருட்டில், எதுக்குடா போனோம்னு அந்த மாதிரி இருந்துச்சு.
எதுக்குடா போனோன்னு.
மற்றபடி வேற லெவல் வாட்டர் கேமிங்லாம் அடிச்சிக்கவே முடியாது, வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை கேம்ஸ்னால் நாங்கள் அவ்வளோ விளாட்லைங்க, செம்ம ஹெட்டேக் ஆயிடுச்சு. ஒரு சுத்த சுத்தினா எனக்கு தலைவலி வந்துருச்சு. ஆனால் அது பக்கம் ட்ரை கேம்ஸ் நிறைய இருக்குது. பெய்ட் கேம்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஒரு 2-3 தான். ஹார்ஸ் ரியல் ஹார்ஸ் கேம்லாம் பார்த்தீங்கன்னா பெய்ட் கேம், மற்ற எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. வேற என்ன நான் சொல்ல மறந்துட்டேன்னா, சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஆர்டர் போட்டுருங்க. paravasa ulagam சேலத்து பக்கம் வந்துட்டீங்கன்னா முன்னாடியே மட்டும் ஆர்டர் போடுங்க. நாங்கள் மறந்துட்டோங்க, கடைசியில் கிடச்சிது சப்பாத்தியும் தயிர் சோறு தான் கிடச்சிது. தயிர் சோறு இந்த வெயிலுக்கு நல்லா இருந்துச்சு.
கரிசோறு போட மாட்டேன்ட்டாங்க.
நான் விட்டு நல்லா சாப்பிட்டேன்ப்பா, நான் அதெல்லாம் எதுவும் குறைய சொல்ல மாட்டேன். சாப்பாடு மட்டும் முன்னாடியே ஆர்டர் போட்டுருங்க. ரேட் அதிகமாக இருக்குது, வெளியேருந்து எடுத்துன்னு வந்தாலும் ஓகே. ஏன் தேட்டர் மாதிரி எடுத்துன்னு வர விட மாட்டாங்களா?
எத்தனை வரலாம் விடலாம்.
விடுவாங்க. ஒரு 2-3 பேர் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கடா.
எல்லாரும் சாப்பாடு பாக்ஸ்ல எடுத்து வந்து சாப்பிட்டாங்க.
அவ்வளோதாங்க கைஸ், பரவச உலகத்துலேருந்து இப்போ கிளம்புறோம்.
நாங்க இப்ப
6 மணி ஆகி போச்சு. அவ்வளோதாங்க. பாருங்க இந்த paravasa ulagam இந்த வேவ்ஸில் தான். ஆனால் ஃபுல் தண்ணி, அது ஃபுல் அலை மாதிரி அப்படியே ரெண்டு பக்கம் வர வர ஃபுல் ஹைட் ஏறிச்சு. ஃபுல் ஒரு டாப் ஹைட், எனக்கே ஒரு ஃபுல்லாக முழுகி வர அளவுக்கு டாப் ஹைட்டு, வேற லெவல் வியூங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே மூச்சு விடுற அளவுக்கு திணற விட்டுருச்சு. பெண்கள் தனியாக, லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக, ரெண்டுமே தனித்தனியாக விட்டுறாங்க. ஆனால் ஒன்றா தான் இருப்போம். ஆனால் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா பரவசப்படலாம். அது உங்களுக்கு ஒரு கண்டென்ட் இருக்குது. இதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரவசம் இருக்குது, அதுக்கு நான் கேரண்டி.
நிறைய. ஆமா, பரவசமா பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், பரவசமாக இருக்குது, பங்கமாக இருக்குது.
ஏதோ யோக பரவசம் அடைஞ்சிருக்கேன்.
பரவசம் அடையில தண்ணியில் அப்படியே சந்தோஷப்பட்டேன், அதை சொன்னேன்.
தண்ணியில தான் ஏதோ பரவசம் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இதில் தான் நான் டென்ஷன் ஆகிட்டேன். இந்த கருப்பு கலரில் இருக்கிறதுல மட்டும் போயிடாதீங்க, நடுவில் மாட்டிக்கிறீங்க. இன்னும் தேக்கின்னு தான் வரணும், புதைக்கணும், தள்ளணும். மாப்பிள்ளை மாப்பிள்ளை காப்பாத்து மாப்பிள்ளை, உள்ள மாட்டிக்கணும்டான்றான்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain.